வணக்கம். இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது பெண்ணுடைய ஜாதகத்தை கொடுத்து பார்க்கும்போது பெற்றோர்கள் வந்து கேட்பாங்க, இந்த பெண்ணுக்கு வந்து எப்பேற்பட்ட கணவர் வந்து அமைவார் அப்படிங்கிறத வந்து கேள்வியாக வந்து வைப்பாங்க. அதை வந்து ஈஸியாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் அதுலேயே தெளிவாக தெரிஞ்சிடும் எந்த மாதிரி கணவர் வந்து வருவார் அப்படிங்கிறது அந்த ஜாதகம் வந்து தெளிவாக காட்டும். ஏழாம் அதிபதி ப்ளஸ் செவ்வாய் இவங்க ரெண்டு பேர்த்த ஆய்வு பண்ணோம்னாலே நமக்கு வந்து தெளிவாக தெரிஞ்சிடும் அந்த பெண்ணுக்கு வந்து எப்பேற்பட்ட கணவர் வருவார், நல்ல அந்யூன்யமான அமைப்பில் வந்து இருப்பாங்களா. ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து பகை கிரகங்களோட சேராமல் நட்பு கிரகங்களோட சேர்க்கப்பெற்று நல்ல ஸ்தான பலம் அடைஞ்சு நல்ல பலமாக இருந்தார்னா நல்ல கணவராக வந்து வருவார். அது அதுக்கப்புறம் வந்து செவ்வாய், ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் கலஸ்தரக்காரகன்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து நல்ல நட்பு கிரகங்களோட கூடி நல்ல ஸ்தான பலம் அடைஞ்சு பலமாக இருந்தார், சுப கிரகங்களுடைய பார்வை பெற்று அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா நல்ல கணவராக வந்து வருவார். நல்ல ஒரு அந்யோன்யமான வாழ்க்கை வந்து அவங்களுக்கு திருமண வாழ்க்கை வந்து இருக்கும். அதே செவ்வாய் எங்காவது பாவ கிரகங்களோட கூடி பகை பெற்று இல்லை நீச்ச நிலை அடைஞ்சு பலகீனமான ஒரு அமைப்பில் இருந்தது அப்படின்னா அந்த கிரகம் வந்து எந்த அளவுக்கு பலகீனமாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கணவர் வந்து வருவார். நீங்கள் எவ்வளவு ரிஸ்க் எடுத்து பார்த்தீங்கன்னாலுமே அந்த செவ்வாயும் அந்த ஏழாம் அதிபதியும் தான் வந்து வாழ்க்கை துணையை வந்து முடிவு பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நன்றி நண்பர்களே.